அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள் நான் தரேன் உங்களுக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிவியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டவங்க கண்டிப்பாக பாருங்கள். செடிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் தொடர்ந்து செடிக்காக வீடியோஸ் வரும், சரிங்களா? நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து மாட்டை பற்றி கேட்டதுனால இன்றைக்கி இந்த பதிவு வந்து நிவியோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நிவி வந்து சனியாக இருக்கான்னு கேட்டிங்க. இன்னும் சனி ஆகலை, சரிங்களா? ஏன்னா நடுவில் உடம்பு சரியில்லாத இருந்ததுனால கழிச்சல் வந்து அவனுக்கு நிற்கவே இல்லை, கண்டினியூவாக இருக்குது. ஏன்னா அவன் ஒரு செடியை போய் அப்பப்போ சாப்பிட்டுறான். அந்த செடி சாப்பிட்டாலே உடனே அவனுக்கு கழிச்சல் வருது. சிலர் கேட்டிருந்தீங்க, அக்கா கழிச்சல் வருது எப்படிக்கா குணப்படுத்துறது அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து மேயிற சில செடிகள் வந்து ஒவ்வாமையினால தான் வந்து கழிச்சல் ஏற்படுது. இன்னொன்று வந்து மழைக்காலங்களில் வந்து புது புல்லை மேயும் பொழுதும் கழிச்சல் ஏற்படும். இதை கொஞ்சம் தவிர்த்துருக்குங்க. இதை வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாடு கழிச்சல் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. அது எல்லாத்துக்குமே வந்து ஆல்ரெடி வீடியோஸ் இருக்குது. ஆனால் யாருமே போய் வீடியோ பார்க்குறதே இல்லை. எல்லாருமே வந்து கமெண்ட்டு தான் போட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, ஓகே, உங்களுக்காக வந்து இந்த ஒரு வீடியோவை பதிவு செஞ்சுருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நிவி செனை பிடிக்கல. அதுக்கு மெயின் காரணம் வந்து அவனுக்கு அதுக்கான எனர்ஜி இல்லை. ஏன்னா நடுவில் வந்து கழிச்சல் ஏற்பட்டுகிட்டே இருந்தது. அதனால் சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாமே வந்து ஒரு செரிமான பிரச்சனை மாதிரி இருந்துக்கிட்டே இருந்து கழிச்சல் வந்துக்கிட்டே இருந்தது. அதனால் ஒரு ரெண்டு டைம் வந்து மருத்துவரை பார்த்தா அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணலை. ஏன்னா நான் வந்து செடியை பற்றி வீடியோ பதிவு பண்ணிட்டு வந்ததுனால அதை பற்றி நான் ஷேர் பண்ணலை. இப்போ வந்து மறுபடியும் பருவத்துக்கு வந்தானா சென ஊசி போடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நிவியை விற்றுட்டிங்களான்னு கேட்டிங்க. விற்கலை, பாருங்கள் எப்படி இருக்கான்னு. நாங்கள் விற்க மாட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரு மாடாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோடய கணவர் வந்து ரொம்ப ஆசைப்படுவார். ஆசைப்படுவார் அப்படிங்கிறத மீறி மாடு இல்லைன்னா உடனே அடுத்த மாடு வாங்கிட்டு வந்துடுவார். ஏன்னா வர மாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. அதனால் வந்து தெரிஞ்ச மாட்டை பழகுன மாட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் நிவியை வந்து வீட்டிலே வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து சென ஊசி போடுவேன். சென ஊசி போட்டு கன்றுக்குட்டி பிறக்கும். அதையும் நான் அடுத்து உங்களுக்கு பதிவு செய்வேன். ஒருவேளை வந்து சுமி சேனலில் பதிவு செய்ய முடியல, ஏன்னா நான் செடியை பற்றி நிறைய பேர் போட்டு வரேன். இனி வந்து செடியை பற்றி தான் நிறைய போடுவேன், சரிங்களா? உங்களுக்கு வந்து நம்ம வீட்டு கோழியை பற்றி மாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இனிமேல் வந்து சுமித்ரா நாட்டுக்கோழி ஃபார்மில் அதை பற்றி நான் பதிவுகள் செய்கிறேன் முடிஞ்சா. ஏன்னா அந்த அளவுக்கு பெருசாக வியூஸ் போகலை, சரிங்களா? அதனால் வந்து மெனக்கிட்டு வீடியோ பண்ணி என்னோடய டைமை ஒதுக்கி அதுக்காக தான் நான் சரின்னு சொல்லிட்டு மற்ற சேனல்ஸ்லாம் வீடியோ போடலை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அந்த அளவுக்கு யாரும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டீங்க. அதுக்காக எதுக்கு வேஸ்ட்டாக வீடியோ பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் எல்லாத்தையுமே. சுமி சேனல் கூட ஏன் போட்டுட்டு வரேன் அப்படின்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இதையும் விட்டுட்டோம் அப்படின்னா என்னோடய கணவர் அடிக்கடி சொல்வார், ஏதாவது ஒன்று இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுற அது வந்து கொஞ்ச நாளில் போர் அடிக்குதுன்னு விட்டுடுற, எதையுமே நீ கண்டினியூ பண்ண மாட்ற அப்படின்னு சொல்வார். அதுக்காக தான் அதை சொல்லிடுவார் அப்படிங்கிறதுனால தான் சரி ஆரம்பிச்சாச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் இப்போ வந்து கார்டன் வீடியோஸ்லாம் போட்டுன்னு வரேன். உங்களுக்கு செடி வளர்க்குறதுலாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் செடி வளர்க்குறதுனா. இப்போ கிடையாது, சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அதெல்லாம் செய்வேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு வரேன்னா நிறைய சூழ்நிலைகள் இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாமே சரி பண்ணி இப்போ நான் மறுபடியும் செடி வளர்த்துட்ருக்கேன். என்னோடய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி. சின்ன பிள்ளையிலேருந்தே செடினா நான் அவ்வளோ ஆர்வமாக வளர்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன் அதை பற்றிலாம். கார்டன் வீடியோஸ் வந்து இனி நிறைய வரும். நிவி வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் சுமித்ரா நாட்டுக்கோழி ஃபார்மில் கண்டினியூவாக போட்டுட்டு வரேன். வியூஸே போகாமல் நம்ம ஒரு வீடியோவை போட முடியாது, அது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் வந்து சென ஊசி போட்டேங்க்கா திரும்ப வலும்படிக்குது, ச ரத்த வலும்படிக்குது, செனை பிடிக்குமா, சென ஊசி போட்டு ரெண்டு நாள் ஆகுது வலும்படிக்குது, செனை பிடிக்குமா, இருபத்தி ஒரு நாள் ஆகுது செனை பிடிக்குமா அப்படின்னு பல கேள்விகள் கேட்குறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணணும், வீடியோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டீங்க, வீடியோஸ் யாருமே பார்க்குறதில்ல. அதனால தான் சரின்னு நான் வீடியோ போடுறதில்ல. கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை அனுப்பலைன்னா கோச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஹெவி ஒர்க் இருக்கிறதுனால என்னால் வந்து உங்கள் கமெண்ட்ஸுக்கெலாம் ரிப்ளை சரியாக கொடுக்க முடியல, சரிங்களா? அதனால தான். இன்னொன்று வந்து ஹேர் ஆயில் சேல் பண்ணுறேன், அது யாருமே பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேறீங்க. ப்ளீஸ் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா ஆயில் தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, மாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றீங்க. ஆல்ரெடி வந்து இன்ஸ்டா ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, சரிங்களா? அதில் வந்து பாருங்கள். வந்து உங்கள் மாட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டா ஐடியில் ஷேர் பண்ணுங்கள். வேணுன்னா நான் வந்து ரிப்ளை தரேன், சரிங்களா? நிவியை பார்த்துட்டிங்களா? நிவி இப்போ வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்குது. இனி வந்து சென ஊசி போட வேண்டியது தான் பாக்கி. நான் வந்து என்ன தீவனம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பச்சரிசி தவிடு இதுதான் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சமாக உப்பு கலந்துப்பேன் டேஸ்ட்டுக்காக, ஏன்னா இல்லாட்டி அவன் குடிக்க மாட்டான், அதுக்காக தான், சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் நிறை குறை இன்னும் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்னும் அக்கா வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கல, கார்டன் பற்றி வீடியோ போட்டுட்டு வராங்க, இப்படின்லாம் உங்கள் கேள்விகள் இருந்தது அப்படின்னா அதையுமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து உங்களுக்கு நான் பதில் தரேன். வியூஸே போகாத ஒரு வீடியோஸை வந்து நான் கண்டினியூவாக கொடுக்க முடியாது, சரிங்களா? கிட்டத்தட்ட ஐந்தாவது வருடம் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் சொல்கிறேன். சரி, கார்டன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எல்லோரும் பார்க்குறாங்க, கேட்குறாங்க. எனக்கு பிடிச்ச விஷயம் அது. சரி, ஓகே, நம்ம அதை வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் கார்டன் பற்றி நிறைய பதிவுகள் இனி கொடுத்துட்ருக்கேன், இனியும் கொடுப்பேன், சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு கார்டனுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ப்ளீஸ் போகாதீங்க, ஏன்னா இனி தொடர்ந்து கார்டன் பற்றி வீடியோஸ் நிறைய வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிவிக்கு ஒரு ஹார்ட் போட்டு விடுங்க. நிவி பிடிக்கும் அப்படின்னா ப்ளூ கலர் ஹார்ட் எவ்வளோ வருதோ அவ்வளோ தூரம் திருப்பி நிவியை பற்றி வீடியோ வரும். Thank you.